ஒரு கனவுக்காக உங்கள் இதயத்தை ஊற்றி, அது மர்மமாகவே சிதைந்து போனதுண்டா? உங்கள் வெற்றிக்கு எதிராக ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி வேலை செய்வதைப் போல் உணர்கிறதா? லியாம் என்பவரைச் சந்தியுங்கள், ஒரு அற்புதமான கலைஞர், பெரும் கனவுகள் கொண்டவர். ஒவ்வொரு முறையும் அவர் தனது அடுத்த தலைசிறந்த படைப்புக்கான யோசனையை உற்சாகமாக பகிர்ந்து கொள்ளும்போது, தடைகள் தோன்றும். பொருட்கள் மறைந்துவிடும், உத்வேகம் குறைந்துவிடும், அல்லது அற்பமான விமர்சனங்கள் அவரது கவனத்தை சிதைத்துவிடும். அவர் நண்பர்களிடம் நம்பிக்கை வைத்து, ஊக்குவிப்பைத் தேடுவார், ஆனால் முடிவுகள் எப்போதும் ஒன்றாகவே இருக்கும்: ஏமாற்றம். ஒருநாள், இதுவரையில்லாத அவரது மிகவும் லட்சியமான கண்காட்சிக்குத் தயாராகும்போது, லியாம் ஒரு தீவிர மாற்றத்தை முடிவு செய்தார். அவர் தனது திட்டங்களை முற்றிலும் ரகசியமாக வைத்திருப்பார், ஒரு ரகசியம் அவரது கேன்வாசுக்கு மட்டுமே சத்தமில்லாமல் சொல்லப்பட்டது. உற்சாகமான அறிவிப்புகள் இல்லை, நல்ல எண்ணம் கொண்ட நண்பர்களுக்கு விரிவான விளக்கங்கள் இல்லை. அவர் வெறுமனே வேலை செய்தார், மர்மத்தின் ஒரு ஒளிவட்டத்தால் பாதுகாக்கப்பட்டு. முதன்முறையாக, அவரது திட்டம் தடையில்லாமல் பாய்ந்தது, முழுமையானதாகவும் மூச்சடைக்கக்கூடிய வெற்றிகரமானதாகவும் உலகில் வெளிப்பட்டது, எந்தத் தலையீடும் இல்லாமல். திருப்புமுனை? இது தீய நோக்கங்கள் அல்ல, ஆனால் வெளிப்படுத்தப்படாத பொறாமை, கேட்கப்படாத ஆலோசனை அல்லது வேறுபட்ட கருத்துகளின் நுட்பமான ஆற்றல், அவரது முந்தைய முயற்சிகளை அறியாமலேயே தடம் புரட்டியது. தனது பயணத்தை தனிப்பட்டதாக வைத்திருப்பதன் மூலம், லியாம் தனது படைப்பு ஆற்றலையும் தனது பாதையையும் பாதுகாத்தார். சில கனவுகள் வெளிப்புற பார்வையிலிருந்து விலகி, அவை பிரகாசிக்க போதுமான வலிமையானவை ஆகும் வரை, அமைதியாக வளர்க்கப்படுவது நல்லது என்பதை அவர் புரிந்துகொண்டார். உங்கள் அமைதியான அர்ப்பணிப்பே உங்கள் மிகப்பெரிய கேடயம். உங்கள் மர்மமான பயணத்தின் சக்தியை பயன்படுத்துங்கள். ஒரு நோக்கமுள்ள வாழ்க்கையை வாழ்வது பற்றிய கூடுதல் நுண்ணறிவுகளுக்கு TamilRepo ஐ பின்தொடரவும்.